எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். என் நாளையில் யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் அஹ், கர்த்தருக்குள் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நாளையில் கூட இந்த வசனம் கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு தெரியாது. இது இயேசு குறித்த உள்ள ஒரு அதிகாரம். பிரியமானவர்களே, இந்த வசனம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்ததுன்னா மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார். பிரியமானவர்களே, இது இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. இந்த ஈசா என்னும் வேர்கள் என்ன, தாவீது வம்சத்திலே இயேசு கிறிஸ்து பிறக்கிறார் என்பதை குறித்து இதில் ஒரு மறைப்பொருளாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஈசாய், அந்த ஈசாய் என்ற அவரோட பிள்ளைகளில் தாவீது வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அது ஈசாய் என்ன அடிமரம், மரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி கடைசி பிள்ளையாக இருக்கிற தாவீது அவர் வம்சத்தில் ஒரு துளிராக தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி, எவ்வளோ பெரிய வசனம் பாருங்க. அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அந்த ஒரு கிளை எதுனா யூதா வம்சத்தை குறித்து நாம் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அந்த கிளை யாரு அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து. அந்த கிளை யாருன்னா இயேசு கிறிஸ்து. எழு-, எழும்பி செழிக்கும். செழித்து அநேக பேருக்கு அவர் உணவாகவும் மருந்தாகவும் அநேக பேருக்கு சமாதான கர்த்தராகவும் இருந்தாராம். பிரியமானவர்களே, இருப்பாராம் என்று இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
என்ன பண்ற தங்கி இருப்பார். அப்போ இவ்வளோ இவ்வளோ ஆசீர்வாதங்கள் நம்ம நிறைய நேரங்களிலே நிறைய நேரங்களிலே இந்த உலகத்துக்குண்டானது தான் தொண்ணூறு பர்சன்ட் நம்ம யோசிக்கிறோம். மற்றவங்க முன்னாடி அவமானப்பட்டுறக்கூடாது, மற்ற இடத்துல போய் நின்றுடக்கூடாது, மற்றவங்களை மற்றவங்க முன்னாடி நான் கஷ்டப்பட்டுறக்கூடாது, நான் ஆசீர்வாதமாக இருக்கணும், நான் பெலனாக இருக்கணும், நான் நான் வந்து ப்ரோ நான் வந்து பெரிய ஆளாக இருக்கணும், அப்படி தான் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் இயேசு என்ன விரும்பி இருக்கிறார் பாருங்கள். ஞானத்தையும் உணர்வையும் ஆவியும் ஆலோசனையும் பெலனும் ஆவியும் அறிவு அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகி கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். இதெல்லாம் ஆசீர்வாதமா இல்லை ஆவிக்குரியதான் என்றதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அப்போ அவர் என்ன நோக்கம் வைத்திருந்தாரோ அந்த நோக்கம் அவரோட வாழ்க்கையிலே நிறைவேறினது. கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாக இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாக இருக்கும். யாருக்கு? இயேசுக்கு. அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும். பாருங்க, இயேசு இந்த வார்த்தை அவர் வாழ்க்கையில நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல அவர் எங்க ஊழியம் செய்வார், அவர் என்ன சாப்பிடுவார், அவர் எப்படி பிறப்பார், அவர் எப்படி இருப்பார், அவர் சிலுவையில் எப்படி தன்னை ஒப்பு கொடுப்பார் என்பதெல்லாம் மிக தெளிவாக இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நம்ம பார்க்கலாம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம ப நம்மளை பார்க்கிறவர்கள், இன்றைக்கி நம்ம ஊழியம் செய்கிறோம், ஊழியம் செய்யாதவர்கள் இதை பார்க்கலாம், செய்கிறவர்கள் பார்க்கலாம். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு நம்ம பார்ப்போமானால், கிறிஸ்துவுக்கு முன்னாடி தான் இதை நம்ம படிச்சுட்டோம். கிறிஸ்துவுக்கு பின் மத்தேயு, மார்க்கு, லூக்கா எல்லாம் படிக்கிறோம். அப்போது அவரோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு சொல்லி ஒரு இருக்கிறது. எல்லாமே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை. அதே மாதிரி அவர் என்ன பண்ணாருன்னா, கிறிஸ்துவுக்கு பின்னு அப்படியே வாழ்ந்து அவர் என்ன பண்ணுறாரு, சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே ஜீவனோட ஜீவ அப்பமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்கு முன் நம்ம கிறிஸ்துவை அறியாதவங்க முன்னாடி எப்படி இருந்தோம்னா பாவியாக இருந்தோம். கிறிஸ்துவை அறிந்த பிறகு நம்ம எப்படி இருக்கிறோன்னா, கிறிஸ்துக்கு இது மெய்யான ஒரு ஊழியக்காரியாவோ இல்லை ஒரு ஊழியக்காரனாவோ இல்லை ஒரு விசுவாசியாகவோ நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்மளை பார்க்கிறவர்கள், அப்படியே நம்ம பார்க்கிறவர்கள் என்ன சொல்லுவோன்னா, அப்போ அவங்க அப்படி தான் இருந்தாங்க, அவங்க இப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்னமும் என்ன பண்ணிவிடுவோம், டக்குன்னு பேசுகிறோம். அதே போல் நம்மளை பார்க்கிறவர்களும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்களா அவங்க அப்படி தான் இருந்தாங்க, அப்போ அப்படி தான் இருந்தாங்க அவங்க, அவங்களா அவங்க அப்படி எனக்கு ஒன்றும் தெரியலையே, அப்படியே போயிட்டாங்க, சரியாயிட்டாங்களா, கிறிஸ்துக்குள்ளே போயிட்டு சரியாயிட்டாங்களா, ஆ அப்படியா அப்படின்வாங்க. பிரியமானவர்களே, அவங்க கண் கண்டபடியும் பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனை இருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் இருப்பாரா. நம்ம பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், தீர்ப்பே செஞ்சிருவோம். நியாயம் கூட சொல்ல மாட்டோம், தீர்ப்பே என்ன பண்ணிடுவோம், செய்து விடுவோம். பிரியமானவர்களே, ஆனால் அவர் அது எவ்வளோ பெரிய வார்த்தை, கண் கண்டபடி நியாயம் தீர்க்காம காது தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி நியா ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். அவருக்கு என்ன, அவர் போடுகிற உடை எப்படி இருக்குதான், நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைகட்சியுமா இருக்குமா. நமக்கு இருக்குதா? நம்ம எத்தனை பேரை நியாயம் தீர்த்து நோகடிக்கிறோம்? பார்த்தது பார்க்காதது, புரிஞ்சது புரியாதது, நம்ம என்ன பண்ணிடுறோம், நியாயம் தீர்த்து விடுகிறோம். பிரியமானவர்களே, அவர் அப்படி இல்லை. கண் பார்த்தாலும் காது கேட்டாலும் தீர்ப்பு செய்ய இருக்க மாட்டார், தீர்ப்பு செய்யாமல் இருப்பாராம். நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து விசாரித்து நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து கேட்பாராம். என்ன, நம்ம யாரையும் கேட்க மாட்டோம், பார்த்தது அப்படியே சொல்லிட்டு வந்துடுவோம். ஆனால் அவர் விசாரிப்பாராம். விசாரித்து யதார்த்தன்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து, வார்த்தையினால வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்க சங்கரிப்பார். ஏன் அப்படின்னா அவருக்கு என்ன இருக்குதா, அரைக்கட்டு, சத்தியமாக அவருக்கு இடைக்கட்சியுமா இருக்கிறதா, அவருக்கு நீதி அவருக்கு அரைக்கட்டுமா, சத்தியம் அவருக்கு இடைக்கட்சியுமா இருக்காம். பிரியமானவர்களே, அப்பொழுது அவர் முன்னாடியும் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இவ்வளோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார். இது உலக பிரகாரமான ஆசீர்வாதம் இல்லை, இது வந்து வாழ்க்கைக்கு உண்டான ஆசீர்வாதம், இது பரலோகத்துக்கு உண்டான ஆசீர்வாதம். அதே போல் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அதே மாதிரி அவர் அந்த பரலோகத்தின் ஆசீர்வாதத்தோடு தான் இருந்து அவர் என்ன பண்ணாருன்னா சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? என்னை நாளையில் நிறைய பேர் எனக்கு தெரியும், ஒயிட் அண்ட் ஒயிட் சாரி போட்டிருக்கவங்கள நான் பார்த்துருக்கேன்.
பயங்கரமாக அந்நிய பாஷை பேசுகிறவளை நான் பார்த்துருக்குறேன். இப்படி பேசுகிறவங்கெல்லாம் கிண்டல் அடித்து பேசுகிறவங்க அது எல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன வந்தது, நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதானே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் சில பேரோட பழகும் பொழுது தெரியுது, அப்பா பயமாக இருக்குது, அவங்க விட்டா வெட்டி வாயில் போட்டுப்பாங்க போல், அப்படி இருக்காங்க, பயங்கரமாக இருக்காங்க, உக்கிரமாக இருக்காங்க. அந்த தாழ்மையே இல்லை பாருங்க. அந்த ஆவியானவர் உள்ளே வரும் பொழுது நம்மளை கண்டித்து உணர்த்துகிறவராய் இருப்பார். நம்மளை கண்டித்து உண பாருங்க, எங்கள் சித்தி ஒருத்தங்க இருந்தாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா கண்டித்து உணர்த்துறதை குறித்து நான் சொல்லுகிறேன். ஆவியானவர் நமக்குள்ளே இருப்பார், ஆனால் நம்மளுக்கு அப்பப்போ அடித்து உட உணர்த்துகிறவராக இருக்கிறார். எங்கள் சித்தி ஒருத்தங்க இருந்தாங்க ஃபஸ்ட்டு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சில சில காரியங்கள்லாம் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் ஒரு ப்ளவுஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு அது பத்தாது. நான் என்ன பண்ணேன், அது அவங்க உனக்கு பத்தாது, இது வந்து தங்கச்சியாக த என் தங்கச்சி தான் இருக்கும், உனக்கு செட் ஆகாது போ, நான் தரமாட்டேன்னு சொல்லி அது நாங்கள் சும்மா ஒரு விளையாட்டாக அப்படி இருந்துட்டோம். பிரியமானவர்களே, நான் தரமாட்டேன் போன்னு கையிலேருந்து நான் என்ன பண்ண பிடுங்கிட்டேன். சும்மா அது அப்படியே ஒரு விளையாட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என் பையன் வண்டி துடைக்க ஒரு இது கேட்டான். என்ன கேட்டான்னா துடைக்க துணி வேஸ்ட்டு கேட்டான். நான் சொன்னேன், பெட்ரூமில் இருக்க பாருடா பெரிய ஒரு கவரில், அதுலேருந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், அன்றைக்கி அந்த ப்ளவுஸ் எல்லாம் நாங்கள் வீடு காலி பண்ணிட்டு போயிருந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு கவரில் போட்டு வச்சுருந்தேன் ஃபுல்லாக. அந்த கவரில் இந்த கவரில் இன்னொரு கவரில் நான் ஜாக்கெட் தச்சு பீஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பேன், எனக்கு மட்டும் தைச்சிப்பேன். அதுலேருந்து எடுத்துகிட்டு போடான்னா இவன் ஜாக்கெட்லேருந்து அதே கலரில் வேறு துணி ஆனான் அவன் எடுத்தான், ரெண்டாக கிழிச்சிட்டான் ப்ளவுஸு. பிரியமானவர்களே, நான் பார்க்குற ஒரு துண்டை ஹாலில் இருக்க, ஒரு துண்டை காணும். எங்கடா என்னான்னு கேட்டால், ஆமாம் நான் வண்டி துடைக்க எடுத்துன்னு போயிட்டேன் அப்படின்னு சொன்னான். பிரியமானவர்களே, உடனடியாக அவர் பார்த்து கொண்டு அவர் பார்த்து அவர் நம்மளை சீர்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒரு ஏழையாக இருக்கிறவர்களை பார்த்து நாம் செய்வோமானால் அது விசாரித்து கேள்வி கேட்கிறவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு அவங்கள அவங்க கிட்டேருந்து நான் வாங்கினேன், உடனே எனக்கு என்ன பண்ணார் தெரியுமா? தண்டனை கொடுத்தார். பிரியமானவர்களே, அவர் நீதி செய்கிறவர், தவறு செய்தால் நீதி செய்கிறவர். நான் அதை ஒருத்தர்கிட்ட போய் சொன்னேன்னா அவங்க வேற மாதிரி எப்படி எப்படியெல்லாம் எடுத்துப்பாங்க. பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னால், சின்ன விஷயமும் பெரிய விஷயமும் எல்லாமே பாவம்தான். அவர் பார்வைக்கு எல்லாமே பாவம்தான். உசியா ராஜா என்ன பண்ணாரு? ஒரு தூபந்தான் காமிச்சார். உடனே அவருக்கு குஷ்டரோகம் வந்தது. ஏன்னா ராஜா என்ற ஒரு மேட்டிமை வந்தது நிமித்தம் துணிகரம் கொண்டாருன்றதுனால குஷ்டரோகம், அந்த ராஜ வாழ்க்கையை அவருக்கு இழந்து போனார். பிரியமானவர்களே, நம்ம அவர் நீ நீ நீதிபதியை, நம்ம நியாயாதிபதியை நம்ம வணங்குகிறோம்.
வானத்தை பூமியை படைத்தவரை வணங்குகிறோம். நாம் எப்படியா இருக்கிறோம்? அவர் வருகை மிக மிக சமயமாக இருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஒருவேளை இதற்கெல்லாம் மாறாக இருப்பீர்களானால், நீங்கள் மாறி போவீர்களானால், கண்டிப்பாக கர்த்தரை போல இயேசுவை போல நம்ம வாழ ஒரு வாய்ப்புகளை அவர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மளோடு இருப்பாராக. நாம் ஜெபிக்கும் பொழுது உடனே நமக்கு எப்படி நம்மளை கண்டித்து உணர்த்துக்கிறாரோ அதே போல் நம்ம சரியாக இருப்போமானால் போய் ஜெபிக்கும் போதே நமக்கு ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம் கண் கண்டபடிக்கு காது கேட்டபடி நியாயம் தீர்க்காமல் விசாரித்து நாம் பேச வேண்டிய ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.